வணக்கம் மக்களே, நம்ம வளர்க்குற ஆடுகளுக்கு மாடுகளுக்கு குறைஞ்ச விலையில பருத்தி கொட்டை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு குறைஞ்ச விலையில திருப்பூரில் எங்கே கிடைக்கும் நான் சொல்கிறேன். இதை விட குறைஞ்ச விலையில உங்களுக்கு வேற எங்கேயாச்சும் கிடைச்சதுன்னா நீங்களும் சொல்லுங்கள். இது ப்ரொமோஷன் வீடியோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம பருத்தியில் புண்ணாக்கு மாதிரி கிடைக்கிறத வாங்குறத விட நேரடியாக வந்து பருத்தி கொட்டை வந்து அரைச்சி மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் போட்டோம்னா நல்லா வந்து திறமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த புண்ணாக்கில் வந்து பருத்தி எண்ணெய் அது வந்து எடுத்துருவாங்க. அது வந்து வெறும் சக்கை தான் இருக்கும். நம்ம பெட்டராக வந்து அரைச்சி போட்டு விட்டோம்னா தான் நல்லது.
பஞ்சா அது? ஆஹா.
நான் மில்லுக்கு போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷட் டவுன்.
வீடியோ வீடியோ.
இல்லைன்னா உங்களுக்கு பருத்திலேருந்து பஞ்சு கொட்டை எப்படி பிரித்து எடுக்கிறாங்க அப்படின்னு காமிச்சிருப்பேன்.
ஓ, பருத்திங்களா? உங்களுக்கு பருத்தி எங்கேருந்து கிடைக்குதுங்க?
நான் காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பருத்தி. இது நேரடியாக வந்து விவசாயிக்கிட்டேருந்து வாங்குறாங்க,
சரி சரிங்க. ஆமாம்.
இல்லைன்னா சந்தையிலேருந்து வாங்கிட்டு வராங்க. நம்ம வந்து பருத்தி கொட்டையும் வேணால் வாங்கிக்கலாம், இல்லை பருத்தி அரைச்சதை வேணால் வாங்கிக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா. அன்னைக்கு மார்க்கெட் விலையில் எவ்வளவோ அந்த விலைக்கு வந்து கொடுக்குறாங்க. நான் வாங்குறப்போ 35 ரூபா, அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 ரூபா. இது எங்கே இருக்குன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியே தான் இருக்குது. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டை ஒட்டி அடுத்த வீதியில் தான் இந்த பருத்தி கொட்டை ஆஃபீஸ் வந்து இருக்குது. கால்நடை வச்சிருந்தவங்களுக்குலாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.